இந்தியாவை சீண்டினால் வீடு புகுந்து அடிப்போம், மோடி அரசு அதிரடி எச்சரிக்கை. வங்கதேசத்தை இந்தியாவுக்கு எதிராக திருப்ப நடக்கும் அந்த இன்டர்நேஷனல் சதி என்ன? அடுத்த ஐம்பது வினாடியில் மொத்த உண்மையும் உடைக்கப் போறேன். வங்கதேச எல்லை ஓரமாயிருக்கிற செயின்ட் மார்ட்டின் தீவுல அமெரிக்கா தளம் அமைச்சிருக்கிறதா ஒரு திடுக்கிடும் தகவல் வெளியாகி இருக்கு. அங்க ஒரு அமெரிக்க மரைன் அதிகாரி மர்மமான முறையில இறந்து கிடக்கிறாரு. இது சாதாரண மரணம் இல்ல, வங்கதேச ராணுவத்தையே அலற வச்சிருக்கு. ஐரோப்பிய நாடுகள் கோடிக்கணக்கில் நிதிய கொட்டி அங்க ஒரு போர்க்களத்தையே உருவாக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பின்னாடி பாகிஸ்தானின் I S I கைவரிசையும் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு எல்லைகள்ல இருந்து தூரமா இருந்தாலும் இந்த சதி ஒட்டுமொத்த இந்திய பாதுகாப்புக்கே சவால். நம்மூர்ல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இது. இந்திய அதிகாரிகளை மிரட்டுறது, இங்கிருந்து போனவங்களை விரட்டுறதுன்னு பிளான் பண்றாங்க. ஆனா அவங்க ஒண்ணு மறந்துட்டாங்க, இங்க இருக்கிறது பழைய இந்தியா இல்ல, வீடு புகுந்து அடிப்போம்னு சொன்னா சொன்னபடி செய்யற மோடி அரசாங்கம். பாகிஸ்தான், சீனான்னு யாரா இருந்தாலும் பதிலடி கொடுக்கிறது இந்தியாவுக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி. அடடா, நம்ம ராணுவத்தோட விஸ்வரூபத்தை இவங்க இன்னும் பார்க்கல போல. அமெரிக்க அதிகாரி எப்படி செத்தாரு? அந்த தீவுல அப்படி என்னதான் நடக்குது? வீடியோவை திரும்ப பாருங்க, அந்த முடிச்ச கவனியுங்க. அண்டை நாட்டு அமைதி கெடுக்கிறது தெற்காசியாவையே பாதிக்கும். இந்தியா இனி வேடிக்கை பார்க்காது, இரும்புகரம் கொண்டு ஒடுக்கும். இந்தியா வங்கதேச விவகாரத்துல நேரடியா தலையிடணுமா? உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. உண்மை தெரியணும்னா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஏன்னா இந்தியாவை சீண்டினால்.